எதிர்பார்ப்புகளை அதிகரித்த ஜெயிலர் இரண்டாம் பாகத்தின் வில்லன். கூலி படத்தை முடித்த கையோடு அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் ரஜினி ஜெயிலர் இரண்டு படத்தில் இணைந்துள்ளார். நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படம் வசூலில் பிரம்மாண்ட சாதனை படைத்தது. இதனால் இந்த படத்தின் இரண்டாம் பாகமாக உருவாக உள்ள இந்த படத்தின் வேலைகளும் தொடங்கியுள்ளது. முதல் பாகத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் சேர்ந்த நடிகர்கள் சிவராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷ்ராஃப் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். தமன்னாவும் கேமியோ கதாபாத்திரத்தில் வந்து நடனமாடியிருந்தார். தற்பொழுது இரண்டாம் பாகம் உருவாக உள்ள நிலையில் ஒரு பிரபல பாலிவுட் நடிகர் இந்த படத்தில் இணைய இருப்பதாக செய்திகள் வெளியாகின. கூலி படத்தில் அமீர்கான் கெஸ்ட் ரோலில் நடித்தது போல ஜெயிலர் டூ படத்திலும் ஷாருக் கான் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஷாருக் கான் இனி கேமியோ கதாபாத்திரங்களில் நடிப்பதில்லை என்று முடிவு செய்துவிட்டார். அதனால் அவர் இதில் நடிக்க மாட்டார் என்று கன்ஃபார்ம் செய்யப்பட்டுவிட்டது. ஷாருக் கான் மற்றும் சூப்பர் ஸ்டாரை ஒரே திரையில் பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக இருந்தனர். இதை தவிர வேறு ஒரு நடிகரின் பெயரும் இதில் அடிபடுகிறது. இது சன்னி டியோலாக இருக்குமோ என்று ரசிகர்கள் கேட்டு வருகின்றனர். இவரை ஜெயிலர் டூ படத்தில் வில்லனாக களமிறக்க நெல்சன் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவர் தற்பொழுது விஜயின் ஜனநாயகன் படத்தில் வில்லனாக நடித்து வருகிறார். ஜெயிலர் டூ திரைப்படத்தின் ஷூட்டிங் விரைவில் தொடங்க இருக்கிறதாம். இதனை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் போஸ்டர் வெளியிட்டு அறிவித்திருந்தது. தற்பொழுது தொடங்கியுள்ள இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு பதினான்கு நாட்களில் முடியும் என கூறப்படுகிறது. அதன் பிறகு அடுத்த கட்ட படப்பிடிப்பு கேரளாவில் அடுத்த மாதம் தொடங்குமாம். இது குறித்த அடுத்தடுத்த அப்டேட்டுகள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.